வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து ஒரு எபிசோடு வந்து இந்த தமிழ் வழி மாணவர்களுக்கு எழுதப்பட்ட நீட் கையேடை பற்றி நம்ம பார்த்தோம். அதை வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டு, எப்படி வந்து சிபிஎஸ்சி புக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு புக்கு, அதான் வந்து லெவன்த்து பயாலஜியோட ஃபஸ்ட்டு புக்கு, ஃபஸ்ட்டு வால்யூமில் எத்தனை சாப்டர்ஸ் வந்து அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கம்பேரிட்டிவாக பார்த்தோம். இப்போ நம்ம அதை வந்து ஃபர்தராக நம்ம பார்க்கையில் இதை இப்போ வந்து I just tell. இப்போ வந்து அந்த சாப்டர்ஸை நம்ம சொல்லுவோம். அந்த சாப்டர்ஸ்க்கு அப்புறம் சாப்டர்ஸில் ஃபஸ்ட்டு சாப்டரோட ஒரு விளக்கம், அதுக்கப்புறம் உள்ள மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், இந்த மூணையும் இந்த இதில் ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நம்ம பார்ப்போம். ஓகே, இதுதாங்க அந்த நீட்டு ராஜேஷ் நீட்டோட புத்தகம். இந்த உயிரியல் as per the N M C National Medical Council syllabus தமிழில் இருக்குது. அப்புறம் வந்து வினா வங்கி, இது எம்சிக்யூ அண்ட் நீட் தேர்வுக்கான வினாவிடை புத்தகம் பதினோராம் வகுப்பு, இது தொகுதி ஒன்று. இப்போ இந்த தொகுதி ஒன்றில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். பட் இதுக்கு முன்னாடி வந்து இந்த எப்படி இது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சாப்டரை நம்ம பார்ப்போம். ஓகே, ரைட். இப்போ நம்ம வந்து சாப்டர் வைஸ் பார்த்தோன்னா மொத்தம் பத்தொன்பது சாப்டர் ஏழுன்னு பார்த்துருக்காங்க. ஸோ அப்படியே என்சிஆர்டி புக்கை அப்படியே வடிவமைச்சு விஷயம் அண்டு உயிருலகம், the living world and biological classification and உயிரியல் வகைப்பாடு, பிளான்ட் கிங்டம் தாமர தாவர உலகம், அனிமல் கிங்டம் விலங்குலகம், அதுக்கப்புறம் ரெண்டாவதுல வந்து அப்படியே தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் கட்டமைப்பு சார் அமைப்பு முறை, structural organisation plants and animals, பூக்கும் தாவர புற அமைப்பியல், that morphology of flowering plants, then anatomy of flowering plants, பூக்கும் தாவரங்களின் உள்ளமைப்பியல், அப்புறம் வந்து விலங்குகளின் கட்டமைப்பு சார் அமைப்பு முறை, that is structural organisation in animals. அப்புறம் தேர்டு இதில் வந்து யூனிட்டில் வந்து செல் அமைப்பு மற்றும் செயல்பாடு, that is structure and function, cell unit of life, cell வாழ்வின் அலகு, உயிர் மூலக்கூறுகள் பயோமாலிக்யூல்ஸ், செல் சுழற்சி மற்றும் செல் பகுப்பு, cell cycle and cell division. அப்புறம் வந்து ஃபோர்த்து யூனிட்டு பிளான்ட் ஃபிசியாலஜி, உயர்நிலை தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை, ஃபோட்டோசிந்தசிஸ் இன் ஹையர் பிளான்ட்ஸ், தாவரங்களின் சுவாசித்தல், ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ், தாவர வளர்ச்சி மற்றும் பெருக்கம், plant growth and development, and unit five மனித உடற்சியல், that is human physiology, சுவாசம் மற்றும் வாயுக்களின் பரிமாற்றம், breathing and exchange of gas, gases and உடல் திரவங்கள் மற்றும் சுற்றோட்டம், body fluid and circulation, and கழிவுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் அகற்றம், excretive products and their elimination, இடப்பெயர்ச்சி மற்றும் இயக்கம், லோக்கோமோஷன் அண்ட் மூவ்மெண்ட், நரம்பு மண்டல நரம்பு கட்டுப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு, நியூரல் கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன், வேதிய ஒருங்கிணைப்பு மற்றும் தொகுத்தல், chemical coordination and integration, and புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள முக்கிய தாவர குடும்பங்களின் வரையறை. இது வந்து அந்த புக்கோட பாட்டு. ஒவ்வொரு சாப்டர், ஃபுல் சாப்டர். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த சாப்டர் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பார்த்தோம், இன்றைக்கி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த இதை ஃபாலோ பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் வருது அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ உயிர் உலகம். இந்த உலகில் வாழும் உயிரினங்கள் பல்வேறு வகைகள் காண வகைகள் காணப்படுவது மிகவும் ஆச்சரியமானது. உயிரினங்களின் உலகம் அற்புதமாக நிறைந்தது. புவி தோன்றி சுமார் நாலு புள்ளி ஆறு பில்லியன் நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு பாயிண்ட்டு. ஓகே, இது வந்து புவி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நானூற்றி அறுபது கோடி, ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன். உயிரினங்கள் பல்வேறு வாழ்விடங்கள், குளிர்ந்த மலைகள், இலையுதிர் காடுகள், பெருங்கடல்கள், நன்னீர் ஏரிகள், வெப்ப ஊர் நீர் ஊற்றுக்கள் மற்றும் பாலைவனங்கள். குதித்து ஓடும் குதிரையத்தின் அழகு, புலம்பெயரும் பலவை பறவைகளின் அழகு, பள்ளத்தாக்குகளில் மலரும் மலர்களின் அழகு, கடலில் தாக்கும் சுறா போன்றவை ஆச்சரியத்தின் உச்சக்கட்டம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கில் இந்த லிவிங் வேர்ல்டுங்க பாட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த லிவிங் வேர்ல்டுங்க பாட்டு அதான் உயிர் உலகம்னு இவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதோட அப்படியே டிரான்ஸ்லிட்ரேஷன், எந்த கண்டென்ட்டும் வெளியே போகாமல் அப்படியே உள்ளடக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து இது ஒரு ஒரு இனத்தொகையின் உள்ள உறுப்பினர்களிடையும் மற்ற இனத்தொகையின் சமூகங்களிடையும் அல்லது செல்லின் உட்பகுதியில் நிகழும் மூலக்கூறுகளின் நகர்வுகளுக்கு இடையும் நிகழும் சுற்றுச்சூழல் மோதல்கள் மற்றும் ஒத்துழைப்புகள், ஈக்காலஜிக்கல் கான்ஃப்ளிக்ட் அண்ட் கோஆப்ரேஷன். இது இங்கிலீஷில் அங்கே அப்பப்போ கொடுத்துருக்காரு, அப்போ ஸோ that easy அப்படின்னு நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது அப்படின்னு பேசியிருக்கார். ஓகே, ஸோ அப்புறம் வாழ்க்கை என்பது வாழ்க்கை வாழ்வது உயிர் உள்ளது, லிவிங் என்றால் என்ன, இது ஒரு டெஃபினேஷன். வளர்ச்சி, இனப்பெருக்கம், சுற்றுச்சூழலை உணரும் திறன் மற்றும் அதற்கேற்ப துலங்களை வெளிப்படுத்துதல், வளர்சிதை மாற்றம், சுய நகலெடுக்கும் திறன் மற்றும் சுய ஒழுக்கமைத்தல் போன்ற உள்ளடக்கியது. எத்தனை பாயிண்ட் எல்லாமே சேர்ந்தது. உயிருள்ள பொருளை என்னென்ன அடங்கும், வளர்ச்சி, குரோத், இனப்பெருக்கம், ரீப்ரொடக்ஷன், சுற்றுச்சூழலை உணரும் திறன், என்விரான்மெண்டல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, அதற்கேற்ப துலங்களை வெளிப்படுத்துதல் அண்ட் வளர்சிதை மாற்றம். ஓகே, இதை மாதிரி எல்லாமே அனைத்து உயிரினங்களும் வளர்கின்றன. வளர்ச்சியின் இரட்டை கூறுகள், இதெல்லாம் கொஸ்டின் பார்த்துங்க. எடை அதிக, பொருண்மை அதிகரித்தல் மற்றும் எண்ணிக்கை அதிகரித்தல். இப்போ ஒரு சாய்ஸ்குள்ளாக ரெண்டாக வரலாம். ஓகே, பல செல் உயிரினம் செல் பிரிதல் மூலம் வளர்ச்சி அடைகிறது. தாவரங்களில் செல் பிரிதல் மூலம் நிகழும் வளர்ச்சியானது அவைகளின் ஆயுள் காலம் முழுவதும் தொடர்ந்து நிகழ்கிறது. விலங்குகளில் இந்த வளர்ச்சியானது ஒரு குறிப்பிட்ட வயது வரை மட்டுமே நிகழ்கிறது. இதுதாங்க டிஃப்ரென்ஸு. அப்போ செல் ஆண், அதாவது தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் செல் பிரிதல் எவ்வளவு எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், த்ரூ அவுட் லைஃப் வந்து தாவரங்களில் நடக்குது, ஆனால் விலங்குகள் ஒரு கட்டத்தில் நின்றுடுது அப்படிங்கிறதா இந்த டிஃப்ரென்ஸு. நல்லா பாருங்க. மறுபடியும், இருப்பினும் சில திசுக்களில் செல் பிரிதல் என்ற நிகழ்வு இழந்த செல்களை மீட்டெடுப்பதாக நிகழ்கிறது. எடுத்துக்காட்டு ஆக்கு திசு. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து இது வந்து ஒரு எக்ஸப்ஷன். அப்போ கேள்வியில் கேட்கலாம். ஓகே, அந்த மாதிரி ஒவ்வொன்று. அப்போ ஒரு செல் உயிரினங்கள் செல் பிரிதல் மூலம் வளர்ச்சி அடைகின்றன. இதனை ஆய்வக சூழலில் ஒரு நுண்ணோக்கியை, நுண்ணோக்கி மீன்ஸ் மைக்ரோஸ்கோப், எளிதாக அதன் எண்ணிக்கை அளவிடுவதன் மூலம் கண்டறிய முடியும். அப்போ இந்த சாப்டர்ஸை எப்படி கட்டமைப்பு கட்டமைத்து விளக்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மாணவனுக்கு அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை, என்சிஆர்டி புத்தகத்தை படித்து எவ்வளவு மனசிலாகணுமோ அந்த அளவுக்கு இந்த புக்கு டிரான்ஸ்லேட்டேஷன் டிரான்ஸ்லேஷன் இந்த சாப்டர் வைஸ் சாப்டர் பார்த்துருக்காங்க. ஓகே, இது லெவன்த் பயாலஜியில் இது டிரான்ஸ்லேஷன். நம்ம ஒரு பகுதி பார்க்குறோம், ஏன்னா இது அவர் காப்பிரைட் உள்ள புத்தகம். ஒரு ஒரு உதாரணத்துக்காக ஒன்று ரெண்டு புத்தகத்தை ஒரு பேஜை பார்க்குறோம். பட் இது இன்னும் சில இதையும் பார்க்கலன்னு ஒரு நிமிஷம் I just explain. அதே மாதிரி பாருங்களேன், வாழும் உயிரினங்களின் நிகழ்ச்சி வளர்ச்சி என்பது அதன் உட்புறத்தில் இருந்து நிகழ்வது. எனவே வளர்ச்சி என்பது உயிரினங்களின் வரையறுக்கும் பண்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு கேள்வி உருவாக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். வாழும் உயிரினம் உயிரினங்களில் நிகழும் வளர்ச்சி என்பது அதன் உட்புறத்திலிருந்து நிகழ்வது. எனவே வளர்ச்சி என்பது உயிரினங்களை வரையறுக்கும் பண்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. இறந்த உயிரினம் ஒருபோதும் வளர்வதில்லை. இதேபோல் இனப்பெருக்கம் என்பதும் உயிரினத்தின் பண்பாக கருதப்படுகிறது. இது எப்படின்னா அப்படியே டிரான்ஸ்லிட்ரேஷன், உங்களுக்கு அந்த அர்த்தத்தை அவ்வளோ இது ஒரு டிஃப்ரென்ஸே இல்லாமல் நீட்டாக இவர் வந்து பண்ணி கொடுத்துருக்கிறார். ஓகே, ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு ரீஜென்ரேஷன், இப்போ நீங்கள் வந்து உண்மையான மறு உருவாக்கம், that is true regeneration, பிளேனேரியாவில் வந்து தட்டை புழுவினத்தில் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு. மறு உருவாக்கம், பெற்றோரின் உடல் துண்டாதல், இழந்த உடல் இழந்த இழந்த உடலம் வளர்தல், புதிய சந்ததி தோற்றுவித்தல். பார்த்தீங்களா, இதே மாதிரி படம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காப்புல சில சாப்டர்ஸில். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இந்த கொஸ்டின்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சாப்டர் முடியுது. சாப்டர் ஒவ்வொரு சாப்டர்லையும் அந்த கேள்விகள் ஆரம்பிக்குது, அதை பார்ப்போம். இது அந்த நீட்டு வினா வங்கியோடது. ஸோ அதற்கப்புறம் அந்த கொஸ்டின்ஸ் எப்படி இந்த ஃபார்மட் அப்படியே உங்களுக்கு கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு சாப்டர் எத்தனை எத்தனை இருக்குது அப்படிங்கிறது, உயிருலகம், வகைப்பாடு, தமிழ் எல்லாமே அப்படியே ஆர்டர் படி அப்படியே ஆர்டர் படி உங்களுக்கு வரும். அப்புறம் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, சீ this NEET உயிரியல் வினா வங்கி மெம்சிக்கோ தொகுதி ஒன்று இயல் ஒன்று உயிருலகம். அந்த சாப்டர் எப்படி இருந்தோ அதே மாதிரி உயிருலகம் உயிருலகம்.
ஓகே, ஒன்று. நவீன வகைப்பாட்டின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஓகே, லமார்க் மற்றும் Treviranus, Carl Linnaeus, Carl Davidson, William Roxburgh. So Carl Linnaeus. So இந்த கேள்விகள் பிற பதில்கள் பின்னாடி இருக்குது. உயிரற்ற உயிரினங்களில் எந்த வகையான வளர்ச்சி நடைபெறுகிறது? மேற்பரப்பில் பொருட்கள் குவிதல், உட்பரப்பில் பொருட்கள் குவிதல், உட்புறத்திலிருந்து வளர்ச்சி ஏற்படுதல், மேலே குறிப்பிட்ட எதுவும் இல்லை. உயிரோடு இருந்தால் அப்போ உட்புறத்திலிருந்து வரும், சரியா? அப்போ இங்கே இல்லை. ஸோ அப்போ என்ன ஆன்சரு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு பகுதி. இப்போ அடுத்தது இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். அடுத்த கேள்வி கூற்று கொடுக்கிறது. இந்த பார், பின்வரும் கூற்றின் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். கோவேரி கழுதை முயல் இனப்பெருக்கம் செய்யும். புதிய சந்ததியை உருவாக்கதை வேலைக்கார தேனி இனப்பெருக்கம் செய்கிறது. கோவேரி கழுதை மியூல் மற்றும் வேலைக்கார தேனி இரண்டும் மலட்டுத்தன்மையுடைய, இவற்றில் எதுவும் இல்லை. ஓகே, ஸோ அதற்கப்புறம் ஒரு உண்மையான மறு உருவாக்கம் பின்வரும் எதில் காணப்படுகிறது? ஹைட்ரா, பிளனேரியா, ஸ்பாஞ்சஸ், அமீபா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இதில் பார்த்ததில் எக்ஸ்பிளைன் பண்ணல. So planaria. Okay, இதுவரை அறியப்பட்ட சிற்றினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று புள்ளி ஏழுலேருந்து ஒன்று புள்ளி எட்டு மில்லியன், ஒரு மில்லியன், ஐம்பது மில்லியன், ரெண்டு மில்லியன். நம்ம பார்த்த பேஜில் இந்த இது இல்லை, அதனால் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஓகே, இது ஒரு ஃபார்மட். அடுத்தது இது ஒரு ஃபார்மட். இது ஒரு ஃபார்மட்டான கொஸ்டின், மாடல் கொஸ்டின். பின்வரும் எது சரியாக கூற்றை தேர்ந்தெடுக்கும். இதுதான் இப்போ பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை லாஸ்ட்டு லாஸ்ட் இயர் கொடுத்தது. ஓகே, இவைகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை, இவைகள் வள வளர்சிதை மற்றும் மாற்றம் செய்யக்கூடியவை, இவைகள் செல்லுலார் அமைப்பை கொண்டவை, இவைகள் வெளிப்புற வெளிப்புற தூண்டலுக்கு சரியான பதில்வினையை தருபவை. ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஒன்று மற்றும் ஒன் ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஒன்று மற்றும் மூன்று சரி, தன் மூன்று மட்டும் சரி, இவை அனைத்தும் சரி அப்படிங்கிற மாதிரி இந்த சாய்ஸ் கொடுக்கிறது. இது ஒரு ஃபார்மட். அடுத்த ஃபார்மட்டு டேப்லர் காலம். இது ஒரு ஃபார்மட்டு. ஓகே, பிளனேரியா இரிசோம்பிளவு, பூஞ்சை, பாலினா, தென் ஈஸ்ட்டு, மொட்டு, ஹைட்ரா, துண்டா, உண்மையான மறு உருவாக்கம், அமீபா, துண்டாதல். இது சாய்ஸ் கீழே கொடுத்துருக்கு ஏபிசிடி. ஸோ இது ஒரு மாடல். ஓகே, அடுத்தது அதே மாதிரி சேம் பின்னொரு அட்டவணை, அட்டவணை ஒன்று, அட்டவணை ரெண்டு, இரு சொற் பெயரிடும் முறை, காலனீஸு, அப்புறம் வந்து உயிரியலின் மற்றும் விலங்கியலின் தந்தையார் வர்சஸ் அண்ட் then இருபதாம் நூற்றாண்டின் டார்வின், தென் தாவரவியலின் தந்தை. ஓகே, ஸோ இது எல்லாமே அப்படியே போகுது கொஸ்டின். அடுத்தும் இதே மாதிரி மாடல். Let see what இவர் ஆ இது முக்கியம், இன்னொரு மாடல். ஓகே, அசர்ஷன் ரீசனிங், கூற்று மற்றும் காரணம். இது ஒரு மாடல். வகைப்பாட்டியல் என்பது உயிரினில் ஒரு பிரிவாகும். இது உயிரினங்களை வகைப்படுத்த உதவி புரிகிறது. வகைப்பாட்டின் நோக்கம் உயிரினங்களை அதன் குழுக்களின் அடிப்படையில் வசி வரிசைப்படுத்துவதாகும். கூற்று.
மற்றும் காரணங்கள் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் என் கூற்று ஏ குறிக்கும். தென் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல, பிஐ குறிக்கும். தென் கூற்று சரி ஆனால் காரணம் தவறு, ஸோ சிஐ குறிக்கும். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு டிஐ குறிக்கும். இது நமக்கு தெரியும். ஸோ அசசன் ரீசனிங்கில் ஒரு பார்ட்டு. ஸோ இந்த புக்கில் உங்களுக்கு எல்லா விதமான கொஸ்டின்னு மாற்றம், இந்த லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் உள்ள மாதிரி கொஸ்டின்னு. ஸோ முதல்ல சாப்டர் தமிழாக்கம் பண்ணியிருக்காப்புல, சாப்டர் தமிழாக்கம் நடந்திருக்கு. தமிழாக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஸ்டின் பேங்க்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காப்புல. ஓகே, ஸோ இதில் வரி விடாமல் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து இந்த பயாலஜியில் நிறைய மதிப்பெண்களை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, சரி, நம்ம வந்து அடுத்த டுவெல்த்தில் உள்ள பயாலஜி புக்கை பார்ப்போம். லெவன்த்து புக்கு ரெண்டு பார்த்தாச்சு. டுவெல்த்து சாப்டர் கன்வர்ஷன், அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின்ஸ் நம்ம ரெண்டையும் பார்ப்போம். ஸோ மிக்க நன்றி. Thank you, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.